ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம ஒரு பார்க்க போகிற கண்டென்ட், அதாவது கண்டென்ட்டுன்னு சொல்ல வேணாம், இப்போ நம்ம அண்டை மாநிலத்தில் நடந்திருக்கிற அந்த கேரளா மாநிலத்தில் நடந்திருக்கிற ஒரு சம்பவத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். அந்த சம்பவம் என்ன, இப்போ எல்லாமே வந்துட்டு சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிற ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது மழை, ஒரு கனமழையால் பேஞ்ச ஒரு வெள்ளம், அந்த வெள்ளத்தால் வந்துட்டு அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவில் அந்த மழை வெள்ளமும் மண்ணும் கலந்து வந்ததுனால மூணு கிராமம் வந்து தண்ணிக்கடியில், தண்ணிக்கடியிலன்னு சொல்கிறத விட தண்ணியும் மணலும் சேர்ந்த ஒரு கலவையினால் வந்து பார்த்திங்கன்னா மூடிடுச்சு. அந்த மூடின ஒரு கலவை கீழே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மக்கள் வந்துட்டு உள்ளே இருக்கிறாங்க ஒரு கூறப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்னைக்கு காலையில் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது பேர் வந்துட்டு இறந்திருக்கிறதாகவும் வந்து கணக்கு காட்டப்பட்டிருக்கு. மீதி மக்களினுடைய நிலைகள் வந்துட்டு என்னன்னு வந்துட்டு விவரிக்க முடியலை. அதாவது இன்னும் அஃபிஷியலாக அங்கேருந்து எந்த ஒரு இன்னும் ஒரு தகவலும் வரல. பாதுகாப்பு பணியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாதுகாப்பு பாதுகாக்கும் வீரர்கள், நம்ம இராணுவ வீரர்களும் பக்கத்தில் இருக்கிற தன்னார்வலரும் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு உதவி செய்கிற மாதிரி ஒரு அரசியல் கட்சி சார்ந்த ஒரு நபர்களும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மீட்பு பணியில் வந்துட்டு இயங்கிட்டு இருக்காங்க. பட் அங்கே இருக்கிற முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ரெஸ்கியூ டீம் மட்டும்தான் அங்கே இருக்கணும், மற்றவங்க வந்துட்டு போக வேணாம், அதை வந்துட்டு தவிருங்க, ஏன்னா வந்துட்டு உயிர் உடைமைகளுக்கு வந்துட்டு சேஃப் இல்லை, இது வந்துட்டு மீட்பு பணியாளர்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு கேரளா முதல்வர் வந்து பினராயி விஜயன் வந்து அவர் சொல்லியிருக்காரு. தமிழ்நா தமிழக அந்த நம்ம தமிழ்நாட்டு சார்பில் பார்த்தீங்கன்னா ஐந்து கோடிக்கான ஒரு காசோலை பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா அரசுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு ஒரு அமைச்சர் வந்து ஏவா வேலு அவர் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து நம்ம தமிழ்நாட்டு சம்ம நம்ம தமிழ்நாடு மாநிலம் நம்ம அரசு சம்மந்தப்பட்ட ஒரு பணம் ஏ அஞ்சு கோடி வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அரசுக்கு வந்து டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி மீட்பு பணிக்காகவும் அங்கே இருக்கிறவங்களுக்காகவும் வந்துட்டு ஒரு நிவாரண தொகையை வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதானி அவர் அவர் அஞ்சு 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 கோடி கொடுத்துருக்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா அவங்க கேரளா அரசு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச வந்து டொனேஷன் பண்ணுற முடிகிற அளவுக்கு வந்துட்டு அவங்களும் வந்துட்டு தனியாக வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணி அவங்க ஜிபே நம்பர்லேருந்து எல்லாமே வந்து க்ரியேட் பண்ணி அவங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதில் என்ன நடந்திருக்கு, அதாவது இயற்கை இயற்கைன்னு சொல்லும்போது அது ம மண் வளம் மனித வளம்லாம் வரத்தான் செய்யுது. பட் இயற்கைங்கும்போது அது வனவிலங்குகளுக்காகவும் மனிதனுக்காகவும் தான் இருக்குது. இப்போ சமதள பகுதியில் பார்த்து வந்து மனிதர்கள் வந்து வாழ தகுதியான ஒரு நிலங்களாக இருக்குது. பட் இந்த மாதிரி மா மலை முகடுகளும் இந்த ஒரு பள்ளா பள்ளத்தாக்குகள்லாம் இருக்கிற பகுதிகள் பார்த்திங்கன்னா நம்மளோட ஒரு மனித வாழ்வு வந்துட்டு இந்த ஒரு கடினமான பகுதி. அதாவது இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குடியேற்றங்களை வந்துட்டு தவிர்க்கணும். அதாவது இந்த மாதிரி சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா மலைகளுக்கு அடிவாரத்தில் கீழே இருக்கிற ஒரு கிராம மூணு கிராமங்களில் தான் நடந்திருக்குது. அந்த மாதிரியான ஒரு குடியேற்றத்தை வந்துட்டு தடுத்தா இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்பை வந்துட்டு தடுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவம், நம்ம இந்திய நாட்டு இராணுவம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு சமூக வலைதளங்களில் வந்துட்டு ஒரு ஒரு வீடியோ வந்துட்டு பரப்பியிருக்காங்க. அதாவது நம்ம வட வய வயநாட்டில் என்னென்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி வந்து நம்ம இராணுவ வீரர்கள் வந்துட்டு காப்பாற்றிருக்காங்க, அது பற்றின வீடியோ வந்துட்டு பாருங்கள்.
ആ തടി കാലേന്റെ അടി പോയിട്ട്
இதில் வந்துட்டு என்ன ஒரு கருத்து தெரிய வருதுன்னா, இப்போ வந்து ஆடம்பரமாக இருக்கிற பணக்காரனும் சரி, குடிசையில் இருக்கிற ஏழையும் சரி, இயற்கை முன்னாடி வந்துட்டு சமமான ஆள்கள் தான். அதாவது இயற்கை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு சீண்டுறோமோ அந்த அளவுக்கு அதோட எஃபெக்டை வந்து காட்டும். பட் நம்ம வந்துட்டு இயற்கையோட ஒன்றி போகணும். இயற்கையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வனவிலங்கு வனவிலங்குகள் வசிக்கக்கூடிய வ வனத்தையும் சரி, ஆறுகள் போகக்கூடிய தடங்களும் சரி, எல்லாற்றையுமே வந்து காப்பாற்றணும். அதாவது வனத்தை வந்துட்டு அழிச்சிட்டு அங்கே ஃப்ளாட்டு போடுறதும் சரி, அது வந்துட்டு இயற்கை வந்துட்டு அந்த ஒரு வனவிலங்குகளுக்கான பிரச்சனை வர போ வருது. வனவிலங்குகள் வந்துட்டு போ போ அவங்க வந்துட்டு போகிறதுக்கு இடம் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயும் பக்கத்தில் வந்துட்டு வேட்டையாடுறதுக்கான ஒரு ஒரு விலங்குகள் இல்லாமல் இப்போ நம்மளுதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஆட்டு கோழி இந்த மாதிரி இது தூக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை வந்துட்டு உருவாக்குறதுக்கு காரணமே வந்துட்டு மனிதர்களுடைய ஒரு நடவடிக்கை தான். இந்த மாதிரியோட ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை வந்து விட்டுட்டாவே இந்த மாதிரி வனங்கள் பிரச்சனை வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி வந்துட்டு நீர் நீர் சம்மந்தப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆறும் சரி, குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரி ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு வந்துட்டு தவிர்க்கணும். ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தண்ணி தேங்குற நிலைமை, வெள்ளத்தில் வந்துட்டு வீடு அடிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரியான நிலைமைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஆக்கிரமிப்புனால தான் நடக்குது. அவர்களோட பகுதிகள் பார்த்தீங்கன்னா நீருக்கான பகுதி நீருக்காக இருந்தால் நம்மளுடைய மனிதனோட ஒரு இயற்கை வந்துட்டு நம்மளை வந்துட்டு சீண்டாது. ஒரு இயற்கை சீற்றம் இருக்கலாம், ஆனால் அதிகமாக வந்து தாக்கத்தை ஏற்படுத்தாது நம்ம தமிழ் மனித இனத்துக்கு. இயற்கை இயற்கையை வந்து காப்பாற்றணும்னா இயற்கையை வந்து இயற்கையை சார்ந்த ஒரு வன வனங்களும் சரி, வனவிலங்குகளும் சரி, இப்போ நீர்நிலைகளும் சரி, மலை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா மனிதருடைய ஆதிக்கத்தை குறைச்சாவே இயற்கை வந்துட்டு அதோட மனிதன் மீது வந்துட்டு எந்த ஒரு வெறுப்பையும் காட்டாது. அதாவது வெறுப்பு காட்டாதுன்னு சொல்கிறத விட மனிதனுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் வந்துட்டு இயற்கையால் ஏற்படுத்த முடியாது. சமதளத்தில் வசிக்கும் மக்களால் வந்துட்டு ஒரு ஒரு இன்னல்களும் இருக்கலாம். அதாவது இயற்கை சம்மந்தப்பட்டது இருக்கு இருக்காது. அவர்களுடைய வா தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கலாம். பட் இயற்கைன்னு வரும்போது இயற்கைக்கு வந்துட்டு அது தெரியாது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் அதோட ஒருங்கிணைந்து வாழணும். இப்போ வனம் வனம் காடு இருக்குதுன்னா வனவிலங்குகளுக்கானது, நீர் இருக்குதுன்னா அது வந்துட்டு நீர்நிலைகளுக்கானது. இப்போ வந்து மனிதன் இருக்கமா, மனிதனுக்குன்னு ஒரு இயற்கை வந்துட்டு தனியாக ஒதுக்கி இருக்கும். அதோட ஒரு நிலைகளை வந்து நம்ம பயன்படுத்தினா சரி. இப்போ நம்ம வந்து வா காட்டுப்பகுதியோ இப்போ சொல்லிட்டு இருக்கிற நீர் பகுதிகளோ வந்துட்டு பயன்படுத்துறதை வந்து தவிர்த்தாலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதாவது இது நான் வந்துட்டு கேரளாவுக்கு மட்டும் சொல்ல கிடையாது. கேரளா வந்துட்டு சொல்கிறத விட அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. பல ஏரியாக்களில் பார்த்திங்கன்னா ஏரி ஏரி குளம் அந்த மாதிரி ஏரியாக்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளாட்டு போட்டு ஒரு எஸ்டேட் மாதிரி நடத்தி அங்கே வந்துட்டு எல்லாம் விற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு விற்றுறதுனால பார்த்திங்கன்னா மழ மழை காலங்களில் பார்த்திங்கன்னா மழை தண்ணி தேங்கும் போது வீட்டுக்குள்ளேயும் வந்துடுது. கொசு உற்பத்தி, இந்த மாதிரி ஒரு காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல், பல நோய்கள் வந்துட்டு உண்டாக காரணமாக இருக்குது. கொசு உற்பத்தி தான் முக்கியம். அந்த கொசு உற்பத்தினால தான் வந்துட்டு மலேரியா, டெங்கு, காலரா இந்த மாதிரி மஞ்சள் காமாலை முதற்கொண்டு எல்லாமே நோய்கள்லாம் வந்துட்டுருக்கு. இது எல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா நம்மளோட ஒரு தூய்மையும் சரி, நம்மளும் வந்து இயற்கையோடு ஒற்று ஒத்து போகணும்னு தான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்துட்டு மேற்கொள்ளணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியோட எண்ணங்கள் வந்து நம்மளால் பாதி தவிர தவிர்க்கலாம். இந்த மாதிரி இன்னல்கள் வந்து தவிர்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thanks. மறக்காமல் ஷேர் பண்ணுறதுனா ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.